வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே ஆற்றில் அடித்து வரப்பட்ட நான்கு எருமை கன்றுகளை கடும் போராட்டத்திற்கு பின் தீயணைப்புத் துறையினர் கரை சேர்த்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வந்த தொடர் மழையால் பல்வேறு இடங்களிலும் ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் மணப்பாறையை அடுத்த மலையப்பட்டி ஆற்றுப்பாலம் அருகே டொம்பச்சி ஆற்றின் நடுவே சீமை கருவேல முட்புதரில் சிக்கிய நிலையில் நான்கு எருமை கன்றுகள் இறந்த நிலையில் கிடந்தது. ஆற்றில் நீர் குறைய தொடங்கி உள்ளதால் மாடுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் தேங்கி நின்றது. பின்னர் இது பற்றி தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு தீயணைப்புத்துறை மற்றும் கால்நடைத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அதன்படி சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத்துறையினர் இறங்கி கடும் போராட்டத்திற்கு பின்னர் ஒவ்வொரு மாட்டையும் தனித்தனியாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அதன் பின்னர் கால்நடை மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்த பின் மாடுகள் புதைக்கப்பட்டது. ஆற்றின் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மாடுகள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்திருப்பது தெரியவந்துள்ளது. கன்றுகள் எங்கிருந்து ஆற்றில் அடித்து வரப்பட்டன, மாட்டின் உரிமையாளர்கள் யார் என்ற விபரம் தெரியவில்லை. இதன் மதிப்பு ரூபாய் அறுபதாயிரம் இருக்கும் என கூறப்படுகிறது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.